Shivams Eye Academy. எங்கள் கனவு உங்களின் அரசு வேலை.
TNPSC தேர்வுகளுக்கு படித்து கொண்டிருக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். இந்த வகுப்பில் TNPSC புதிய பாடத்திட்டத்தில் அமைந்துள்ள ஊர்களின் மருவு பெயர்களை பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட 82 தமிழக ஊர்களின் மருவு பெயர்களை பார்க்க போகிறோம். இந்த 82 தமிழக ஊர்களின் மருவு பெயர்களை நீங்கள் மிக தெளிவாக பார்த்துட்டாலே இதிலிருந்து மட்டும்தான் நமக்கு TNPSCயில் கேள்வி வரும். நேரடியாக நம்ம வகுப்புக்குள்ளே போயிடலாம். முதல்ல பாருங்க, மணப்பாறை. மணப்பாறை என்ற தற்போதைய ஊர் பெயரின் பழைய ஊர் பெயர் என்னன்னா மணவை. மணவை என்பதுதான் மருவி மணப்பாறை என்று வந்திருக்கு. அடுத்தது விருதை. விருதை என்பதுதான் தற்போது விருது நகராக மாறியிருக்கிறது. பரம்பை என்பது தற்போது பரமக்குடி என்று அழைக்கப்படுகிறது. சங்கை என்பது சங்கரன் கோவிலாக மருவி வந்திருக்கிறது. அம்பை அம்பாசமுத்திரம் என அழைக்கப்படுகிறது. அறந்தை அறந்தாங்கி என்று அழைக்கப்படுகிறது. அலங்கை அலங்காநல்லூர் என்று அழைக்கப்படுகிறது. இவை அனைத்துமே நீங்கள் பார்த்தீங்கன்னா கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஐ என்ற எழுத்தை கொண்டு முடியும். இதை வைத்தே நீங்கள் மிக தெளிவாக ஞாபகம் வைத்துக் கொள்ளலாம். அதற்கு அடுத்தது சிங்கை தான் தற்போது சிங்காநல்லூர் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்தது மயூரம். மயூரம் வந்து மயிலாடுதுறை. நம்ம மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய சிவபெருமான் அவர்களுடைய பெயரே என்னன்னா மயூரநாதர் தான். அதை வைத்தே நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ளலாம். இப்போ மயூரம் என்பதுதான் தற்போது மயிலாடுதுறையாக மருவி வந்திருக்கிறது. சேந்தை என்பது சேந்த மங்கலமாக அழைக்கப்படுகிறது. அருணை என்பதுதான் திருவண்ணாமலையாக தற்போது அழைக்கப்பட்டு வருகிறது. அருணை என்பதுதான் திருவண்ணாமலையின் பழைய பெயர். அதுதான் தற்போது மருவி திருவண்ணாமலையாக இருக்கிறது. கரந்தை என்பது கருத்தட்டைக்குடி என்று அழைக்கப்படுகிறது. கருவை கரிவலம் வந்த நல்லூர் என்று அழைக்கப்படுகிறது. இது நம்முடைய புத்தகத்தில் இருக்கக்கூடிய தகவல் தான். முகவை, இது ரொம்ப முக்கியம், இது கேட்கலாம், ஏன்னா சம்பந்தம் இல்லாமல் இருக்கும். முகவை தான் தற்போது ராமநாதபுரம் என்று அழைக்கப்படுகிறது. பார்த்து வச்சுங்க, இது மிக முக்கியமான ஒரு கேள்வி. அடுத்து பாருங்க, நாஞ்சி என்பது நாகர்கோவிலாக மருவி வந்திருக்கிறது. குன்றுதோராடல் அல்லது தணிகை, இந்த பெயர் தான் நம்ம தற்போது என்னவென்று அழைக்கிறோம்னா அறுபடை வீடுகளில் ஒன்றான திருத்தணி என்று அழைக்கிறோம். உசிலை உசிலம்பட்டி என அழைக்கப்படுகிறது. காஞ்சி என்பதுதான் தற்போது காஞ்சிபுரமாக மருவி வந்திருக்கிறது. பல்வேறு இலக்கிய தகவல்களையும் வெளிநாட்டவர்களின் பயண குறிப்புகளையும் பார்த்தோன்னா காஞ்சி என்றுதான் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஊர்களுக்கு சிறப்பு பெற்ற பெயராதலால் அதற்கு காஞ்சிபுரம் என்று தற்போது அழைக்கப்பட்டு வருகிறது. பாளை என்பது பாளையங்கோட்டை. ஸ்ரீவை என்பது ஸ்ரீவைகுண்டம். ஸ்ரீவி என்பது ஸ்ரீவில்லிபுத்தூர். இதெல்லாம் மிக எளிமையாக நம்ம ஞாபகம் வைத்துக் கொள்ளலாம். அடுத்தது பாருங்க, தில்லை. தில்லை என்பது தற்போது சிதம்பரமாக மருவி வந்திருக்கிறது. இதை திருச்சிற்றம்பலம் என்றும் கூறுவார்கள். என்ன சொல்லலாம்? திருச்சிற்றம்பலம் என்றும் கூறலாம். அது உங்களுக்கு கடைசியாக கொடுத்துருக்கேன். அடுத்து பாருங்க, சேராத்து. சேராத்து என்பது தற்போது சேதுராயன் புத்தூர் என்று அழைக்கப்படுகிறது. குருகை என்பதுதான் தற்போது திருக்குருகூராக இருக்கிறது. ஆழ்வார் திருநகரி நம்மாழ்வாருடைய பிறந்த ஸ்தலம். இன்றைக்கு கூட நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அந்த வைணவ கோயிலில் அந்த அவர் அமர்ந்திருந்த மரம் இன்னமும் வைக்கப்பட்டிருக்கிறது. நடை திறக்கும் பொழுது நீங்கள் போனீங்கன்னா ஒரு 100 ரூபாய் டிக்கெட் கொடுத்தீங்கனாலே நீங்கள் அந்த மரத்தை போய் நீங்கள் பார்க்கலாம். குருகை தான் தற்போது ஆழ்வார் திருநகரியாகவும் திருக்குருகூராகவும் அழைக்கப்படுகிறது. உறந்தை. உறந்தை தான் நம்முடைய இலக்கியத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிற ஊர் பெயர். தற்போது என்னென்ன நம்ம அழைக்கிறோம்னா உறையூர்னு இருக்குது. பூவிருந்தமல்லி தான் தற்போது பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்டாக இருக்குது. சாரி, பூந்தமல்லியாக இருக்குது. அதற்கடுத்தது மானாம்பதி. மானாம்பதி வானவன் மாதேவியாக மருவி வந்திருக்கிறது. சோநாடு. சோநாடு தற்போது சோழ நாடாக மருவி வந்திருக்கிறது. பம்புலி பைம்பொழில் என்று அழைக்கப்படுகிறது. தேவோட்டை ஞாபகம் வச்சுங்க. தேவோட்டை தான் தற்போது தேவக்கோட்டை. தேவோட்டை தான் தற்போது தேவக்கோட்டை. இதெல்லாம் TNPSC question. அடுத்து நம்ம பார்க்க போகிறது எல்லாமே TNPSC question தான். புதுகை என்பது தற்போது புதுக்கோட்டையாகவும், தஞ்சை அல்லது தன்செய்யூர், இது ரொம்ப முக்கியம், நமக்கு TNPSCயில் கேட்கலாம், குழப்பக்கூடிய ஒரு வார்த்தை தான், ஊர் பெயர் தான். தஞ்சையூர் தான் தற்போது என்னவென்று இருக்கிறதுனா தஞ்சாவூர். தஞ்சை தான் தற்போது தஞ்சாவூராக இருக்கு. திருச்சி தற்போது திருச்சிராப்பள்ளியாக இருக்கு. உதகை அல்லது ஊட்டி தற்போது என்னவென்று அழைக்கப்படுகிறதுனா உதக மண்டலம் என்று அழைக்கப்படுகிறது. கோயம்புத்தூர் அல்லது கோவன்புத்தூர். இந்த கோவன்புத்தூர்லேருந்து தான் கோயம்புத்தூர் ஆச்சு. கோயம்புத்தூர்லேருந்து தான் தற்போது கோவை என மருவி வந்திருக்கிறது. நாகை தற்போது நாகப்பட்டினமாக இருக்கு. புதுவை தற்போது புதுச்சேரியாக இருக்கு. குடந்தை அல்லது குடமூக்கு ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். குடந்தை அல்லது குடமூக்கு தான் கும்பகோணத்தின் பழைய ஊர் பெயர். நெல்லை என்பது தற்போது திருநெல்வேலி என்று அழைக்கப்படுகிறது. மன்னை என்பது மன்னார்குடியாகவும், மயிலை என்பது மயிலாப்பூராகவும் இருக்கிறது. அதாவது திருமயிலை என்று சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? திருமயிலை. நம்முடைய 12ஆம் வகுப்பு பாட புத்தகத்திலே பார்த்தீங்கன்னா திருஞான சம்பந்தருடைய ஒரு பாடல்லே நமக்கு குறிப்பிட்டிருப்பாங்க மயிலை என்று. ஸோ மயிலை தான் பழைய ஊர் பெயர். மயிலாப்பூர் என்பது தற்போது அழைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஊர் பெயர், மருவி வந்திருக்கிற ஊர் பெயர். சைதை தான் தற்போது சைதாப்பேட்டையாக இருக்கிறது. ஆறுக்காடு, ஆறுக்காடு அல்லது ஆற்காடு என்று நம்ம சொல்லுவோம். இந்த ஆறுக்காடு ஆற்காடு தான் தற்போது ஆற்காடாக மருவி வந்திருக்கிறது. ஆரைக்கால், நாமக்கலுடைய பழைய பெயர் என்னன்னா ஆரைக்கால், தற்போது நாமக்கலாக அழைக்கப்படுகிறது. ஈரோடை, ஈரோடை தான் தற்போது ஈரோடு என்று மருவி வந்திருக்கிறது.
ஏரிக்காடு, ஏரி காடு தற்போது ஏற்காடு என்று மருவி வந்திருக்கிறது. அடுத்தது பாருங்க, மைசூர் இது தற்போது நம்ம அழைக்கப்படுகின்ற பெயர். இந்த மைசூருக்கு பழைய ஊர் பெயர் என்னன்னா எருமையூர் அல்லது மகிசூர் என்று கூறலாம். இப்போ எருமையூர் அல்லது மகிசூர் என்பதுதான் தற்போது மைசூராக வருகிறது. கருவூர், வஞ்சி, கரவூர் இவை அனைத்துமே இலக்கியத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய பழைய ஊர் பெயர்கள். இந்த பழைய ஊர் பெயர் தான் தற்போது கரூர் என்று அழைக்கப்படுகிறது. சேர மண்டலத்தை சார்ந்த ஒரு ஊர். குன்றூர் தற்போது குன்னூராக அழைக்கப்படுகிறது. குளிர்தண்டலை, குளிர்தண்டலை தான் தற்போது குளிர்தலை என்று அழைக்கப்படுகிறது. குளிர்தண்டலை தான் தற்போது மருவி குளித்தலை என்று அழைக்கப்பட்டிருக்கிறது. கோடலம்பாக்கம் தற்போது கோடம்பாக்கமாக அழைக்கப்படுகிறது. இந்த கோடம்பாக்கம் தான் சினிமா துறைக்கு புகழ் பெற்றது. அந்த கோடம்பாக்கத்தின் பழைய ஊர் பெயர் என்னன்னா கோடலம்பாக்கம். சின்னத்தரிப்பேட்டை எப்படி மருவி வந்திருக்கு பாருங்க, சிந்தாரிப்பேட்டைன்னு மருவி வந்திருக்கு. முன்பு அதற்கு என்ன பெயர்னா சின்ன தரிப்பேட்டை என்று பெயர். தற்போது சிந்தாரிப்பேட்டை என்று மருவி வந்திருக்கிறது. செங்கழுநீர் பட்டு அல்லது செங்கை, TNPSC கேள்வி. செங்கழுநீர் பட்டு அல்லது செங்கை தான் தற்போது செங்கல்பட்டு என்று அழைக்கப்படுகிறது. செங்கத்துக்கு போட்டுற போறீங்க. செங்கம் என்பது திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊர். அந்த செங்கத்துக்கும் இந்த செங்கை செங்கழுநீர்பட்டுக்கும் சம்பந்தம் கிடையாது. செங்கை செங்கழுநீர்பட்டு என்பது சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய, சென்னை பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய செங்கல்பட்டை குறிப்பிடும் ஒரு தற்போது மருவி வந்திருக்கிற ஊர் பெயர். திரு ஆவினன்குடி தற்போது பழனியாக வருகிறது. திருத்தணிகை முன்னாடியே பார்த்துட்டோம். தணிகை அல்லது குன்றுதோறாடல் என்று திருத்தணிகை தற்போது திருத்தணியாக மருவி வந்திருக்கிறது. தகடூர் என்பது தருமபுரி. நம்முடைய 7வது 8வது பாடப்புத்தகத்திலேயே தகடூர் யாத்திரையில் குறிப்பிட்டிருப்பாங்க. ஸோ தகடூர் என்பது தற்போது தருமபுரி என்று மருவி வந்திருக்கு. சேரளம் தான் சேலம் என்று மருவி வந்திருக்கிறது. சேர நாட்டு பகுதிகளை சேர்ந்தது, அதனால் சேரளம் என்று அழைக்கப்பட்டிருந்தது. தற்போது சேலமாக மருவி வந்திருக்கு. தர்மபுரம் தற்போது தாம்பரம் என்று அழைக்கப்படுகிறது. இது ரொம்ப முக்கியம். திண்டீஸ்வரம் என்னது? திண்டீஸ்வரம் தற்போது என்னவா அழைக்கப்படுகிறதுனா திண்டுக்கல் என்று அழைக்கப்படுகிறது. திருச்சீர் அலைவாய் அல்லது அலைவாய், இரண்டுல எது வேணாலும் சொல்லலாம். திருச்சீர் அலைவாய் அல்லது அலைவாய் என்று அழைக்கப்பட்டிருந்த பழைய ஊர் பெயர்தான் தற்போது திருசெந்தூராக அழைக்கப்பட்டு வருகிறது. திருவரங்கம் தமிழ்படுத்தப்பட்டு ஸ்ரீரங்கமாக தற்போது மருவி வந்திருக்கிறது. தில்லை அல்லது திருச்சிற்றம்பலம் தற்போது சிதம்பரமாக மருவி வந்திருக்கிறது. அடுத்தது பாருங்க, ரொம்ப முக்கியமானது திருமறைக்காடு தற்போது எப்படி அழைக்கப்படுகிறதுனா வேதாரண்யம் அங்கிருக்கக்கூடிய சிவபெருமான் அவர்களின் பெயரும் என்னன்னா திருமறைக்காட்டுநாதர் தான் அவருடைய பெயரே. அங்குதான் திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் கதவு மூடவும் கதவு திறக்கவும் ஒன்றாக இணைந்து பாடல் பாடிய ஸ்தலம். அங்கிருக்கக்கூடிய சிவபெருமானுடைய பெயர் தான் திருமறைக்காட்டுநாதர். அவருடைய பெயரிலேயே அமைந்திருக்கிற ஊர் பெயர் திருமறைக்காடு. தற்போது மருவி வேதாரண்யம் என்று அழைக்கப்படுகிறது. புலிக்காடு தற்போது பழவேற்காடாக அழைக்கப்படுகிறது. அதாவது புலிக்காட் ஏரி கூட நம்ம படிச்சிருப்போம் புவியியல்ல. அதை வைத்தே மிக எளிமையாக நாம் ஞாபகப்படுத்தி கொள்ளலாம். புலிக்காடு தற்போது பழவேற்காடாக அழைக்கப்படுகிறது. புளியங்காடு தற்போது திண்டிவனம் என்று அழைக்கப்படுகிறது. நல்லா பாருங்க, திண்டீஸ்வரம்னா திண்டுக்கல், புளியங்காடுனா திண்டிவனம். கேட்பதற்கு ஒரே போல இருக்கும், ஆனால் வெவ்வேறு ஊர்களின் பெயர்கள் தெளிவாக பிரித்து ஞாபகம் வச்சுங்க. வெற்றிலை குண்டு தற்போது வத்தலக்குண்டு எனவும், திருநின்ற ஊர் என்பது தற்போது அழைக்கப்படுகின்ற ஊர் பெயர். இதற்கு பழைய பெயர் என்னன்னா திண்ணனூர். ஞாபகம் வைத்துங்க, இது ரொம்ப முக்கியம். அடுத்தது வெண்கல்லூர், இதை தெளிவாக ஞாபகம் வச்சுங்க. வெண்கல்லூர் தான் தற்போது என்னன்னா பெங்களூர் என்று அழைக்கப்படுகிறது. பொழிலாட்சி என்பது பொள்ளாச்சி என்று அழைக்கப்படுகிறது. தெரியும் உங்களுக்கு அந்த பொள்ளாச்சி பகுதியை எவ்வளவு பசுமையாக எவ்வளவு மரங்கள் நிறைந்து இருக்கும்னு தெரியும். அதைத்தான் இங்கு பொழில் ஆட்சி செய்யும் ஊர் என்று குறிப்பிடுவார்கள். அந்த பொழில் ஆட்சி செய்யும் ஊர் தான் பொள்ளாச்சி என்று மருவி வந்திருக்கிறது. திருநல்லூர் தான் அருப்புக்கோட்டை. இது நமக்கு TNPSCல கேட்கலாம், ஏன்னா மிக எளிமையாக கண்டுபிடிக்க முடியாது. அப்போ திருநல்லூர் தான் என்னவென்று அழைக்கப்படுகிறது? அருப்புக்கோட்டை என்று அழைக்கப்படுகிறது. திருச்சூர் அல்லது திருச்சுரம், இந்த பழைய ஊரின் தற்போதைய மருவி வந்திருக்கிற ஊர் பெயர் எதுனா திரிசூலம். மதுரை கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டிருக்கிற பழைய ஊர் பெயர் தற்போது மதுரையாக மருவி வந்திருக்கிறது. உகுநீர்கல் அல்லது புகைநற்கல், இந்த உகுநீர்கல் அல்லது புகைநற்கல் தான் தற்போது ஒகேனக்கலாக மருவி வந்திருக்கிறது. கசத்தி ஆறு, கசத்தி ஆறு தற்போது கயத்தாறு என்று அழைக்கப்படுகிறது. கசத்தியாறு என்பது கயத்தாறு என்று அழைக்கப்படுகிறது. சோழலிங்கபுரம் தற்போது சோளிங்கர் என்று அழைக்கப்படுகிறது. லட்சுமி நரசிம்மருக்கு மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு ஊர் அது சோழலிங்கபுரம் என்று முன்பு அழைக்கப்பட்டது. தற்போது சோளிங்கராக மருவி வந்திருக்கிறது. தவத்துறை என்ற பழைய ஊர் பெயர் தற்போது லால்குடியாக அழைக்கப்படுகிறது. இது நமக்கு TNPSCயில் கேட்கலாம், தெளிவா ஞாபகம் வைத்து கொள்ளுங்கள். அடுத்தது பாருங்க, திருக்கொடி மாடச்செங்கூர், இதுவும் நமக்கு கேட்கலாம். திருக்கொடி மாடச்செங்குன்றூர் என்பது தற்போது திருச்செங்கோடு என்று அழைக்கப்படுகிறது. பாருங்க, இது அனைத்துமே ரொம்ப முக்கியம், பார்த்து வச்சுங்க. திருக்கொடி மாடச்செங்குன்றூர் தற்போது திருச்செங்கோடாகவும், நாலுக்கோட்டை, என்ன கோட்டை? நாலுக்கோட்டை தற்போது சிவகங்கை என்று அழைக்கப்படுகிறது.
நாலுக்கோட்டைனா சிவகங்கை. பல்லவந்தாங்கல் தான் பழவந்தாங்கல். அடுத்தது பழம் உதிர் சோலை, தற்போது பழமுதிர்ச்சோலையாக மருவி வந்திருக்கிறது. இதற்கு பெயர் திருமுதுகுன்றம்னு சொல்லுவோம். இதற்கு பெயர் என்னது? திருமுதுகுன்றம். காசியை விட வீசம் பெரிதுன்ற ஒரு வாக்கியம் இருக்கு. காசியை சென்று சிவனை தரிசிப்பதை விட திருமுதுகுன்றத்தில் இருக்கக்கூடிய விருதுகிரீஸ்வரரை சந்திப்பது மிகவும் புண்ணியம் வாய்ந்தது என்று காசியை விட வீசம் பெரிது என்று ஒரு இலக்கிய வார்த்தை இருக்கிறது, இலக்கிய வரி இருக்கிறது. அந்த திருமுதுகுன்றத்தில் இருக்கக்கூடிய பழமலைநாதர் அமைந்திருக்கக்கூடிய ஊர் தான் இந்த விருதாச்சலம். இந்த விருதாச்சலத்தினுடைய பழைய ஊர் பெயர் தான் திருமுதுகுன்றம். அடுத்தது மிக எளிமையானது ராஜராஜேஸ்வரம், தற்போது தாராசுரமாக அழைக்கப்பட்டு வருகிறது. இந்த 82 மருவு ஊர் பெயர்களை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு மிக எளிமையாக இதிலிருந்து தான் கேள்வி வரும். இந்த வகுப்பை நீங்கள் முழுமையாக பார்த்து முடிச்சிருந்தீங்கன்னா இந்த ஒரு டாபிக் முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். கரெக்டாக 82 ஊர் பெயர்களையும் இந்த வகுப்பில் பார்த்து முடித்தவங்க கமெண்டில் 82 ஊர் பெயர்களும் முடிக்கப்பட்டது என்று கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வகுப்பாக உங்களுக்கு இது வரைக்கும் நமக்கு TNPSCயில் ஊர் பெயர்கள்லேருந்து என்னென்ன கேட்டாங்க என்பதை அடுத்த வகுப்பாக நான் உங்களுக்கு தரேன். தொடர்ச்சியாக நம்முடைய சிவம்ஸ் அகாடமியை ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.